ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ரெகுலராக பார்க்குற இன்னோவா கிறிஸ்டா அலைன்மெண்ட்டுக்காக கொண்டு வந்தாங்க. அந்த காரில் போன முறை நாலு அப்போலோ டயர் போட்டு நான் தான் அலைன்மெண்ட் பார்த்து கொடுத்தேன். ஆனால் இப்போ டயர் போட்டு பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்தனால அலைன்மெண்ட் பார்க்க கொண்டு வந்தாங்க. ஃப்ரண்ட் டயர் உள்பக்கமாக தேஞ்சு அதோட ஸ்டியரிங்கும் ரைட் சைடு இறங்கி இருந்துச்சு. நான் அலைன்மெண்ட் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரீடிங்கை பார்க்குறப்ப எல்லாம் கம்ப்ளீட்டாக மாறி இருந்துச்சு. அதோட கேஸ்டர் ரீடிங் அஞ்சு டிகிரிக்கு லெஃப்ட்டில் இருந்துச்சு. இதை பார்த்து நான் ஷாக் ஆகிட்டேன். நான் கஸ்டமர்கிட்ட விசாரிச்சப்ப அவர் டயர் போட்டு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓட்டினதுக்கப்புறம் சென்னையில் ஒரு டைம் அலைன்மெண்ட் பார்த்ததா சொன்னார். அப்போ தான் எனக்கு உயிரே வந்துச்சு. ஏன்னா நாம் அட்ஜஸ்ட் பண்ணது இவ்வளோ மாற வாய்ப்பு இல்லைன்னு யோசித்தேன். பிறகு லெஃப்ட் கேஸ்டர் போல்ட்டை ஃபுல்லாக டவுன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற ரேஞ்சுக்கு வச்சுருந்தாங்க. நான் திரும்பவும் கேஸ்டர், கேம்பர், அதோட டோ எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு பத்து நிமிஷத்தில் ரீடிங்கை கரெக்டாக கொண்டு வந்துட்டேன். அப்புறமா ஃபுல் ரீடிங்கை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துட்டு ஹெல்ப்பர் உதவியால் எல்லா லோயர் ஆர்ம் போல்ட்டையும் டைட் வச்சேன். நம்ம டைட் வச்சா அவ்வளோ ஈஸியாக மாறாது, ஏன்னா நம்ம டைட் அப்படி. ஃபைனலாக ஸ்டியரிங்கை ஸ்டெடி பண்ணியாச்சு. எப்போவுமே இந்த லோயர் ஆர்ம் போல்ட் வாசர் மேலே பார்த்த மாதிரி தான் இருக்கணும். அது ஃபுல்லாக கீழே இறங்கிட்டா ரீடிங் க்ளோஸ் ஆயிரும். அப்படி ஒரு வேளை க்ளோஸ் ஆகும்போது என்ன பண்ணலாம்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.